வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறக்காட்டிக்கு வந்துட்டு பெருசாக ப்ரூடிங்கே தேவையில்லை. ப்ரூடிங் தேவைப்படுற குஞ்சுகளாக இருந்தது அப்படின்னா ரொம்ப குறுகிட்டு கொஞ்சம் நடுக்கிற மாதிரி இருக்கும். வெள்ளை கோழி பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்துட்டு கீரி, பூதி, சுத்த கருப்பு இந்த மாதிரியான குஞ்சுகள் எல்லாமே இருக்குது. பாருங்க எப்படி வந்துட்டு மண் குளியல் போட்டுருக்குதுன்னு பாருங்க. சூப்பராக வந்துட்டு மண் குளியல் போடுது. இந்த இடத்துல தான் நான் முட்டை வச்சு அடப்படுப்பேன்னு சொல்லிட்டு என்னுடைய பூதி கோழி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் திரும்பி அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே முட்டை வச்சு அடப்படுத்திருக்கிறாங்க. நோவா ஜேம்ஸ் கொடுத்த சேவல் பார்த்தீங்க அப்படின்னா நூலான் சேவல்னு சொல்லிட்டு இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா நூலான் சேவல். இவர் வந்துட்டு உங்களுக்கு கீரியோட அதிகமாக சண்டை போடுறதுல கொஞ்சம் பயந்து ஓடிக்குது. இந்த கோழிலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கீரி சேவல், நூலான் சேவல் கோழிலாம் பாருங்க நல்லா அழகா இருக்கு. எல்லாமே வெள்ளை புறாவா நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாரு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே கூக ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? இப்போ வந்துட்டு ஆண் சேவல் வந்துட்டு கூக ஆரம்பிச்சிருச்சு. அட்டைப்பேட்டி உள்ளே வச்சிருக்கிறோம். இப்போ வந்துட்டு முட்டை வைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே தயாராக இருக்கு. சேவல் வந்துட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காவலுக்கு இருக்காரு. எப்படி சூப்பராக இருக்குதுன்னு பாருங்க. சில்கி கோழி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூலையில தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை வச்சுட்டாங்க. சரி, இவங்களே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குஞ்சு பொறிக்கிட்டுமே அப்படிங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மாடு எல்லாமே உள்ள கட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு மின்னுதுன்னு சொல்லி பாருங்க. சேவலே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டை பிளாக்குங்க. நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா என்னுடைய பண்ணைக்கு வந்துட்டு புறாக்கள் வாங்கிட்டு வந்துட்டுங்க. புறா வந்துட்டு வளர்த்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வீட்டில் சொல்லிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் நம்ம வளர்த்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 8 புறா வாட்டை வாங்கிட்டு வந்து என்னுடைய கீரி சேவலை திரும்பவும் கொண்டு வந்துட்டேன். என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இடையில வந்துட்டு ஒரு மயில் சேவலை போட்டிருந்தேன். அந்த மயில் சேவலை வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு கோழி கூடனே சேரல அப்படிங்கிறக்காண்டி என்னுடைய கீரி சேவலை வந்து திரும்பி கொண்டு வந்துட்டு அங்கே பாருங்க கீரி சேவலை வந்துட்டு புளியம்பட்டியில் என்னுடைய நண்பர்கிட்ட இருந்தது. அதுக்கப்புறம் அவர்கிட்டயே கொடுங்க, அதுதான் செட் ஆகும் பண்ணைக்கு அப்படின்னு சொல்லிட்டுங்க அதவே வாங்கிட்டு வந்துட்டேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுத்த கருப்பு சேவல் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. அது போக வந்துட்டு உங்களுக்கு பொன்ற குஞ்சு, பூதி குஞ்சு எல்லாமே தனியாக இறக்கி வச்சிருக்கிறேன். ஏன் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூதி கோழி இருக்குது. அதுவாக வந்துட்டு எங்கிட்ட முன்னாடி ஒரு பொன்ற கோழி இருந்தது. அந்த குஞ்சுகள் எல்லாமே இறக்கி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி பண்ணையில் வந்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஏர்லி பேர்ட் நர்சரியிலிருந்து வாங்கிட்டு வந்த பலா செடிகள் வச்சிருக்கிறேன். ஒரே வருஷத்தில் காய் வரக்கூடிய அந்த பலா செடிகளை பற்றியும் பார்க்கலாம். அப்படியே என்னுடைய பூதி குஞ்சையும் பொன்ற குஞ்சு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பாருங்க. இங்கே பாருங்க, கரெக்டாக வந்துட்டு ஒரு 30-40 குஞ்சாட்டம் நம்ம தனியாக எடுத்து விட்டுட்டுங்க. இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு நம்ம அதிகமாக ப்ரூடிங்கே போட தேவையில்லை. நைட்டு மட்டுமே நம்ம ப்ரூடிங் போட்டால் போதும். எப்பவுமே வந்துட்டு தீன் தண்ணி இதில் வச்சிருவோம். அங்கே பாருங்க அப்படியே அழகாக ஒரு பேட்ச் இருக்குது பாருங்க. அதில் வந்துட்டு பொன்ற குஞ்சு, பூதி குஞ்சு தான் அதிகமாக இருக்கும். இந்த குஞ்சுகள் தான் வந்துட்டு நம்மளுடைய பண்ணைக்கு அடுத்த கட்டமாக நம்ம வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேங்க. இதில் வந்துட்டு எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தீன் தண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம வச்சிருந்தா தான் எல்லாமே காலையில் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. குஞ்சுகள் பாருங்க நல்லா எவ்வளோ ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு. லைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறக்காட்டிக்கு வந்துட்டு பெருசாக ப்ரூடிங்கே தேவையில்லை. ப்ரூடிங் தேவைப்படுற குஞ்சுகளாக இருந்தது அப்படின்னா ரொம்ப குறுகிட்டு கொஞ்சம் நடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்துக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரூடிங் வந்துட்டு நம்ம போட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேட்சுங்க. அடுத்ததான் வந்துட்டு என்னுடைய வெள்ளை கோழியில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 14 குஞ்சுகளாட்டம் நம்ம வந்துட்டு விட்டுருக்கிறோம். இங்கே பாருங்க, இதுதான் என்னுடைய வெள்ளை கோழி. வெள்ளை கோழி பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்துட்டு கீரி, பூதி, சுத்த கருப்பு இந்த மாதிரியான குஞ்சுகள் எல்லாமே இருக்குது. பாருங்க எப்படி வந்துட்டு மண் குளியல் போட்டுருக்குதுன்னு பாருங்க. சூப்பராக வந்துட்டு மண் குளியல் போடுது. இந்த மாதிரி மண் குளியல் போடுறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கோழியில் இருக்கக்கூடிய அந்த பேன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு வெளியே போகிறக்கான நிறைய வாய்ப்புகள் வந்துட்டு அதிகமாக இருக்கிறங்காட்டிக்கு கோழியை வந்துட்டு தன்னை வந்துட்டு அடிக்கொருக்கா நம்ம எப்படி தண்ணி வாக்குற மாதிரி கோழி வந்துட்டு அந்த மண்ணை வந்துட்டு உள்ளே போக வச்சு அதுக்கப்புறம் உதக்கிற பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா சூப்பராக ஆரோக்கியமாக வளர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட 14 குஞ்சுகளாட்டு இருக்குதுங்க. அதுபோக என்னுடைய விடைகள் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. நிறைய விடைகள் எல்லாமே வெளியே மேயருக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 7-8 விடைகளாட்டு இருக்கிறாங்க.
அந்த விடையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் சித்திக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்ததுன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். பாருங்க எப்படி இருக்குதுன்னு வந்துட்டு அடையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 கோழிகளுக்கு மேலே இருக்குதுங்க. நம்ம வாங்கிட்டு வந்த சுத்த கருப்பு சேவல் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நிறைய நண்பர்கள் என்னங்கிறீங்கன்னா, சகோ டை கருப்பு வேணும், சுத்த கருப்பு வேணும் அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்டே இருந்தங்காட்டிக்கு சரி ஒரு சேவல் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம குஞ்சு அரிக்க அதை கொடுக்கலாமே அப்படிங்கிறக்காண்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுத்த கருப்பு சேவலை நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த விடையெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்ல குவாலிட்டியான விடைங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த விடையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போவே வந்துட்டு உங்களுக்கு 2.5 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி வரும். அப்படி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோவக்காரி வந்துட்டு கோழி குஞ்சு பொரிச்சிட்டு போனதுக்கப்புறம் இதே இடத்துல தான் நான் முட்டை வச்சு அடப்படுப்பேன்னு சொல்லிட்டு என்னுடைய பூதி கோழி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் திரும்பி அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே முட்டை வச்சு அடப்படுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 8 முட்டையாட்ட வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே முட்டை வச்சு பொரிக்கிற பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பொரியுதுங்க. போன டைம் 8 முட்டையாட்ட வச்சிருந்த என்னுடைய கோவக்காரி அது அப்படியே 8மே பொரிஞ்சிருது. சரி இங்கேயே வச்சு இவங்களும் தான் படுப்பேன் அப்படிங்கிறங்காட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதை நம்ம அப்படியே விட்டுட்டோம். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தீன் தண்ணி அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி என்னுடைய பூதி கோழி வந்துட்டு இன்னும் குஞ்சு பொரிக்கிறதுக்கு ரொம்ப பக்கமாயிருச்சு. என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 18 முட்டையாட்ட நம்ம வச்சிருந்தோம். அதில் வந்துட்டு ஒரே வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முட்டைகள் வந்துட்டு ஒரு 2-3 எல்லாம் பொரிக்காம இருந்தது அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம எடுத்துட்டோம். பாருங்க எவ்வளோ முட்டையோட அப்படியே படுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் சரிங்களா. அந்த பொரிக்காத முட்டையெல்லாமே நம்ம எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குழியில் போயிட்டு அவங்களே படுத்துக்குவாங்க. இவங்களுக்கும் தேவையான தீன் தண்ணி எல்லாமே நம்ம வச்சிடுறது. வச்சு கோழின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாவே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கோபம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு மற்ற கோழிகளோட சண்டை போடுற விகிதம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கும். இவங்களோட குஞ்சுகள் எல்லாமே பாருங்க இந்த மாதிரியான கூண்டில் தான் நம்ம வச்சிருக்கிறோம். அதே மாதிரி தண்ணி வச்சோம் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண்ணை போட்டு நப்பு நப்பு நப்பி இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிருவாங்க. அதனால வந்துட்டு பகல்ல 2 டைம் தண்ணி ஊற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்குங்க. தீவனம் அப்படி தான் நம்ம போட்டிருப்போம். இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீரி குஞ்சுகள் எல்லாமே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை எல்லாமே பிரிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கோழி வந்துட்டு முட்டை வைக்கிறதுக்கு அனுப்பிச்சு விட்டுருவோம். நண்பர் நோவா ஜேம்ஸ் கொடுத்த சேவல் பார்த்தீங்க அப்படின்னா நூலான் சேவல்னு சொல்லிட்டு இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா நூலான் சேவல். இவர் வந்துட்டு உங்களுக்கு கீரியோட அதிகமாக சண்டை போடுறதுல கொஞ்சம் பயந்து ஓடிக்குது. இந்த கோழிலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கீரி சேவல், நூலான் சேவல் கோழிலாம் பாருங்க நல்லா அழகா இருக்குது. அந்த கோழி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டா கொண்டையில் இருக்குதுங்க. பட்டா கொண்டையில் இருக்கிற பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த கட்டமான குஞ்சுகள் வந்துட்டு பட்டா கொண்டையில் நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. நம்மளோட கீரி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. இவர் தான் எப்பவுமே பண்ணையோட ராஜா. கொஞ்சம் வால் எல்லாமே போயிருச்சுங்க. என்னுடைய நண்பர் வந்துட்டு ஒரு 5 கோழிக்கு வந்துட்டு நம்மளுடைய கீரி சேவலை போட்டிருந்தாரு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வால் எல்லாமே கொஞ்சம் கட்டாகி போச்சு. அதனால வந்துட்டு சரி இவனே வந்துச்சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்துட்டுங்க. இவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே தண்ணி இருக்கிற மாதிரி வச்சிருங்க. ஏன்னா இந்த கோடை காலத்தில் வந்துட்டு அதிகமான நோய்கள் வருது அப்படிங்கிறங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி மட்டுமே எப்பவுமே கோழிகள் குடிக்கிற மாதிரி வச்சிருவோம். இங்கே பாருங்க இதெல்லாமே இருக்குது. அடுத்த கட்டமாக வந்துட்டு என்னுடைய வெள்ளை புறாவை காமிக்கிறவாங்க. புறாக்கள் வளர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுங்க நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா புறா வளர்த்தினா பாம்பு வரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி புறா வந்துட்டு அந்த இணை சேர்றதுக்கு வந்துட்டு கூகுற பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு அனத்தது, இது அனத்தனா வந்துட்டு எல்லாத்துக்கும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் நம்ம புறந்தள்ளிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு புறாக்கள் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நம்ம பண்ணையில் வேலை செய்கிற தம்பி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பெரிய புறாவை வாங்கிட்டு வந்துட்டார். ஆனால் சின்ன புறா வாங்கிட்டு வந்தால் முட்டை வைக்கிறதுக்கு ஒரு 6 மாதம் மட்டும் ஆகு. ஆனால் பெரிய புறா வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டுங்க அவர் பெரிய புறாவை வாங்கி கொடுத்தாப்புல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே வெள்ளைங்க. வெள்ளை புறா வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தம்பிகிட்ட சொல்லியிருந்த காட்டி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வெள்ளை புறாவை நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாரு.
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே கூக ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? இப்போ வந்துட்டு ஆண் சேவல் வந்துட்டு கூக ஆரம்பிச்சிருச்சு. அட்டைப்பேட்டி உள்ளே வச்சிருக்கிறோம். இப்போ வந்துட்டு முட்டை வைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே தயாராக இருக்குது. கிட்டத்தட்ட 4 புறா வாட்டு இருக்குது. அது போக வந்துட்டு நம்மளது வந்துட்டு 4 புறா வாட்டு இருக்குதுங்க. இவங்களுக்கு வந்துட்டு தீன் தண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வச்சிருவாங்க. அதே மாதிரி வந்துட்டு இந்த வெள்ளை புறாக்கள் வந்துட்டு பண்ணையில் வளர்த்துற பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். அதாவது அப்படியே வானத்திலிருந்து பறந்து வந்துச்சு அப்படின்னா அப்படியே அழகாக பறந்து வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, இவங்களுமே இருக்கட்டும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா புறாவே ஒரு 10 ஜோடி 20 ஜோடி அப்படின்னு வித்தம் அப்படின்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வந்து நம்மளுக்கு அதிகபட்சமான வருமானங்கள் வரும் அப்படிங்கிறக்காக தான் பார்த்தோன்னா புறா வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு சொன்னாங்க இதை வளர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ஒரு தொழிலுக்காக தானே வளர்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லி எல்லாரும் சமாளிச்சாச்சுங்க. அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பண்ணைக்காக வந்துட்டு அடுத்த கட்டமான வந்துட்டு தாய் கோழிகள் வந்துட்டு இங்கே எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி காமிச்ச மாதிரி தாங்க பூதி பொன்றம் இந்த மாதிரியான குஞ்சுகள் எல்லாமே இருக்குது. கீரியும் இருக்குதாங்க பாருங்க. ஒரே ஒரு பொன்ற குஞ்சு இருக்கும். அந்த பொன்ற குஞ்சு தான் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பழைய கோழியோட குஞ்சு. சரி, அவங்க இருக்கட்டும், அடுத்தடுத்த கட்டமாக வந்துட்டு நம்ம குஞ்சுகளை போட்டு பொன்றம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த குஞ்சுகள் எல்லாமே நம்ம வச்சுட்டு இருக்கிறோங்க. இப்படி கோவக்காரி கோழி, கோவக்காரியோட குஞ்சுகள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு ஒரு வாரமாட்டாச்சுங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3-4 பொன்ற குஞ்சுகளாட்டு இருக்குது. இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி பெருசாக இருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு இதில் கொக்கு வேலை குஞ்சு வருமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். பார்ப்போம் எப்படி வந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி சில்கி கோழி, சில்கி கோழி தான் பற்றி நிறைய விளாக் வீடியோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போட்டிருப்போம். நான் நினச்சேன் சில்கி கோழி அடப்படுக்காது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு 7-8 முட்டையாட்டம் வச்சு அடப்படுத்துச்சிங்க. வந்து பாருங்க, சில்கி கோழி அடப்படுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஆண் சேவல் வந்துட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காவலுக்கு இருக்காரு. எப்படி சூப்பராக இருக்குதுன்னு பாருங்க. சில்கி கோழி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூலையில தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை வச்சுட்டாங்க. சரி, இவங்களே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குஞ்சு பொறிக்கட்டுமே அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு தேவையான தீவனம், தண்ணீர் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வச்சிருதுங்க. அதே மாதிரி சில்கி சேவலை வெளியிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பெரிய சேவலோட போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சண்டை போட்டு இருக்காரு அப்படிங்கிறக்காண்டி தான் இவங்களையும் வந்து நம்ம கூண்டுலேயே அடைச்சு நம்ம வளர்த்திட்டு இருக்கிறோம். அதனால பார்த்தீங்க அப்படின்னா எந்த தொந்தரவும் இல்லாமல் போய் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே மரத்தோட தேவை அப்படிங்கிற வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயங்க. இங்கே பாருங்க, இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கருவேப்பிலை மரம். இங்கே பாருங்க, கருவேப்பிலை மரத்துக்கடி தான் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க எல்லாரும் எப்படி படுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதாவது கோழிகள் மரத்துக்கடி வந்துட்டு எப்பவுமே நம்ம தண்ணி வச்சிடணுங்க. அப்பதான் வந்துட்டு அவங்க வந்துட்டு தண்ணி குடிக்கிறக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சரியா இருக்கும். அதே மாதிரி வாழைக்கன்று வந்து நம்ம மாட்டுகளுக்கு போடுறங்காட்டிக்கு அந்த வாழைக்கன்றுகளை கொத்து கொத்துன்னு கொத்தி அதை சாப்பிட்றது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்குது பாருங்க. அதே மாதிரி மாட்டு சாணத்தை பறச்சு வளரக்கூடிய கோழிகளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக வளரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இருக்காதுங்க. அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மாடு எல்லாமே உள்ள கட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கருப்பு சேவலை தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு புதுசாக நம்ம பண்ணைக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறது. நிறைய நண்பர்கள் வந்துட்டு டை பிளாக் தான் சகோ வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டுட்டே இருக்கிறங்காட்டிக்கு தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர்கிட்ட போயிட்டு சகோ எனக்கு வந்து டை பிளாக் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவர் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட நண்பர்கிட்ட இருந்து டை பிளாக் வந்துட்டு நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாரு. சரி, இவனும் பார்த்தீங்க அப்படின்னா பண்ணைக்கு வரட்டும். இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 கிலோவாட் இருக்குதுங்க. இது வந்துட்டு ஒரு 3-3.5 கிலோக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு பெருசானதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பொட்டை கோழியில் போட்டு அதுக்கப்புறம் குஞ்சுகள் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். அதே மாதிரி எந்த அளவுக்கு மின்னுதுன்னு சொல்லி பாருங்க. சேவலே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டை பிளாக்குங்க.
வேறு எந்த கலருமே கிடையாது. நல்ல அழகான சேவலும் கூட இது. எந்த சேவலோடையுமே சேர்றது இல்லைங்க. இது வந்துட்டு தனியாக தான் இருக்குது. அதே மாதிரி கோழிகளை பார்த்தா கூட பயங்கரமாக கொத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்குது. அதனால வந்துட்டு இவங்க வந்துட்டு எப்பவுமே தனியாக தான் இருப்பாங்க. அங்கே பாருங்க, நம்ம கீரி இருக்காங்களா, இங்கே வந்து டை பிளாக் இருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்றது அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கவே இருக்காதுங்க. ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதுங்களுக்குள்ள அப்படி ஒரு சண்டைன்னு வைங்கவே, அதனால பிரச்சனை இல்லாமல் இவன் பாட்டுக்கு இந்த அளவுக்கு இருக்கிறாங்க. பாருங்க, நம்மளுடைய கோழிகள் எல்லாமே ரெஸ்டிங்கில் இருக்காங்க. சரி, எல்லாமே ரெஸ்ட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோழி தான் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே சித்திக்கிட்டு இருந்து வாங்கிட்டு வந்தது. வள்ளூர் விடைங்க. வள்ளூர் விடை வந்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. நல்லா அழகாக இருக்குதுங்களா. பண்ணையில் மரம் நான் என்ன மரம் வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா பலா மரம் வச்சுட்டேன். பலா மரம்னு எடுத்துக்கிட்டாவே நல்ல பயன் தரக்கூடிய மரம். முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, ஏர்லி பேர்ட் நர்சரியிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். மதுரையிலேருந்து அவர் வந்துட்டு நம்மளுக்கு 2 பலா செடி, 2 மாஞ்செடி, இந்த மாதிரி எல்லா செடியும் கொடுத்துருந்தாரு. சரி, இதை வந்துட்டு பண்ணையில் வைக்கலாமே, கோழிகளுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கொத்திரும் அப்படிங்கிறக்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா சும்மா இருக்கக்கூடிய குச்சிகளை வச்சு நம்ம அப்படியே ஒரு சின்ன ஒரு வேலி மாதிரி அமைச்சு அதுக்குள்ளே தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலா செடி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த இடம் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு கூலிங்காக இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறக்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே, அதாவது மோட்டர் தண்ணி எடுத்து விட்டுங்க, அப்படியே ஃபுல்லாக இங்கே வர்ற மாதிரி வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுறது. பாருங்க செடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போவே வந்துட்டு இதில் காய் வருது. அதாவது ஒரே வருஷத்தில் காய்க்கக்கூடிய அந்த வியட்நாம் சூப்பர் அந்த மாதிரி ஏதோ சொன்னாப்புல அந்த மரத்தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இந்த மரம் கூட பரவாயில்லைங்க, இது வந்துட்டு இப்போ அளவாக தான் தளைஞ்சிருக்குது. ஆனால் இன்னொரு மரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தலையோ. வாங்க அந்த மரத்தை காட்டுற பாருங்க, அந்த மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவுமே வந்துட்டு நம்ம கோழிகளுக்குள்ள வளர்த்தணும் அப்படின்னா கட்டாயம் இந்த மாதிரி சின்ன சின்ன கூண்டுகள் வச்சு தான் நம்ம வளர்த்த வேண்டியதாக இருக்குங்க. இந்த மாதிரி கூண்டுகள் இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம மரத்தை காப்பாற்றி எடுக்கவே முடியாது. பாருங்க எந்த அளவுக்கு தளைஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதெல்லாமே வந்துட்டு ஒரு வருஷத்துல பழம் தரக்கூடிய அந்த பலா செடிகள் நம்ம வச்சிருக்கிறோம். எப்படி அடுத்த வருஷம் நம்ம காய் பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். காய் பிடிச்சதும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம நல்லா சாப்பிட வேண்டியதான். அதே மாதிரி koli pannaiக்குள்ள மரங்கள் இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுவுமே பயன் பலன் பழம் தரக்கூடிய மரங்கள் இருந்தது அப்படின்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பண்ணையில் இருக்கக்கூடிய கடக்நாத் கோழிகள், கடக்நாத் கோழிகள்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கே தெரியும். சரி, நம்மளுடைய பண்ணையிலுமே வந்துட்டு கடக்நாத் கோழிகள் இருக்கணுமே அப்படிங்கிறக்காண்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா கடக்நாத் கோழிகள் கொண்டு வந்திருக்கிறோம். இவங்களை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பகல் டைமில் பார்க்கவே முடியாதுங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா எல்லா பக்கம் ஓடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு கூண்டுக்குள்ள லாக் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு அப்படியே காமிக்கிறவாங்க. இங்கே வந்து பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 7 துருப்படியாட்டு இருக்குதுங்க. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூண்டுக்குள்ள லாக் ஆயிட்டாங்க. உள்ள இருக்காங்க பார்த்தீங்களா. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆள் வெளியே வர்றதுக்கு பார்க்குறாங்க. பாருங்க எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது மத்தியான நேரம் அப்படிங்கிறக்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு உள்ள ரெஸ்ட் எடுக்கிற சமயத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே உள்ள இருக்காங்க. இந்த கோழிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மருகு மாதிரி வந்திருக்குதுங்க. இது வந்துட்டு அம்மை கிடையாது, மருகு மாதிரி வந்திருந்தது. சரி மருகு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம அப்படியே விட்டாச்சு. பாருங்க மற்ற குஞ்சுகள் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு இப்போ வந்து நம்ம லாக் பண்ணிடுவாங்களோ, நம்ம வெளியே ஓடிடலாமோ அப்படிங்கிற பயத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 16 கடக்நாத்துகளாட்டு இருக்குது. சரி இவங்க வந்துட்டு முட்டை வைக்கட்டும், அதாவது முட்டை வைக்கிற சமயத்துக்கு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து தனியாக நம்ம போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடக்நாத் குஞ்சுகள் எல்லாமே நம்ம வந்துட்டு வளர்த்திட்டு இருக்கிறது தான். இப்போ வந்துட்டு எல்லாமே பெருசாயிட்டாங்க. இன்னொன்று கடக்நாத்து, அதே மாதிரி சிறுவடை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம வளர்க்கலாங்க பண்ணையில்.
ஆனால் அது வந்துட்டு முட்டையிடுற சமயத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக பிரிச்சிடணும். அதாவது வந்துட்டு ஒரு ஏக்கரா இருக்குது அப்படின்னா ஒரு 30 சென்ட் தனியாக பிரித்து கடக்நாத்துனா கடக்நாத்து, சிறுவடைனா சிறுவடை, பெருவடைனா பெருவடை. இல்லை நான் இப்படியெல்லாம் தனித்தனியாக செப்பரேட் பண்ண முடியாதுங்க, நான் வளர்த்துறேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரே பண்ணையை வந்துட்டு ஒரே வகையான கோழியை வளர்த்தணும். அதாவது பெருவடைனா பெருவடை மட்டும்தான் வளர்த்துற மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா பண்ணை வந்துட்டு ரொம்ப நல்லா சூப்பராக போகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பொறிக்கோழி வந்துட்டு அடப்படுத்திட்டு இருக்குது. பெருவடையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன கோழியாக வரும், அதாவது பெருங்கோழியாக வரும், அதுலேருந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கீரி கோழி வந்துட்டு உங்களுக்கு அடப்படுத்திட்டு இருக்குது பாருங்க. அப்படியே அழகாக அடப்படுத்திட்டு இருக்குது பாருங்க, நல்லா அழகாக தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே 8 முட்டை வச்சு இங்கேயே அடப்படுத்திருக்காங்க. அதை அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஓரோரமாக பறிச்சு பறிச்சு அவங்களே இடம் பண்ணி கூடு கட்டி அதில் வந்துட்டு முட்டை வச்சு அடப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த கூண்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களா தேர்ந்தெடுத்த கூண்டு தான், நம்ம வந்து தேர்ந்தெடுக்க கிடையாது. இப்படி வந்து நம்ம ஒதுக்கி விட்டுருந்தங்காட்டிக்கு வந்துட்டு அதுவாக வந்துட்டு உங்களுக்கு முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணியாச்சுங்க. இப்படியே நம்ம விட்டுட்டோம்னா போதுங்க, எவ்வளோ குஞ்சு பொரிக்குதோ அப்படியே பொரிச்சு அப்படின்னா தீனி தண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் எடுத்துக்கிட்டாவே செட் அமைப்பு ரொம்ப முக்கியமானதுங்க. நான் முன்னாடி என்ன பண்ணேன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு ஷெட்டு போட்டு கிட்டத்தட்ட 40-45 கூடுகள் நம்ம கட்டி விட்டுட்டுங்க. பக்கத்தில் ஒரு ஷெட்டு, என்னுடைய koli pannai க்கு ஆப்போசிட்டில் ஒரு ஷெட்டு, வீட்டுக்கிட்ட ஒரு ஷெட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஷெட்டு தான் போட்டிருந்தேன். ஆனால் அப்படி ஷெட்டு போட்டுருக்கூடாது, நான் பண்ணினு தப்பே பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரே ஷெட்டு இருக்குதுங்க. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 கோழிகளுக்கு மேலே வளர்த்துறா. அதே மாதிரி வந்துட்டு என்னுடைய 45 கூண்டுகள் இருக்குதுங்க. ஒரு கூண்டுக்கு வந்துட்டு 20 குஞ்சுன்னு வளர்த்தினா கூட ஒரு 500 குஞ்சு 600 குஞ்சு இந்த மாதிரி நிறைய குஞ்சுகளை வந்துட்டு நம்மளால் வளர்த்த முடியுங்க. நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பண்ண தப்பு பண்ணிடாதீங்க. கரெக்டாக ஒரே ஒரு ஷெட்டு போட்டுட்டு குஞ்சுகளுக்கு மட்டும் தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு ரூம் பண்ணிக்கோங்க. மற்றபடி கோழி இல்லாமல் வெளியே மேயிற மாதிரி ஒரு அமைப்பு பண்ணிக்கோங்க. உங்களுடைய மாடுகள் இருந்தது அப்படின்னா மாடுகள் கொண்டு வந்து பண்ணக்குள்ள கட்டுங்க, மரங்கள் வச்சு விடுங்க. நல்லா பலன் தரக்கூடிய மரங்களை வைங்க. கருவேப்பிலை மரம் வைக்கலாம், சக்கரை பழ மரம் வைக்கலாம், பலா மரங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி எண்ணற்ற வகையான மரங்கள் இருக்குதுங்க. ஆனால் வாழை மரம் மட்டும் வச்சிடாதீங்க. வாழை மரம் வச்சிங்க அப்படின்னா சிறு சிறுசாக கொத்தி கொத்தி பார்த்தீங்க அப்படின்னா அது தலையாமல் போகிறக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நம்ம மரம் வச்சோம் அப்படின்னா அதை சுற்றி ஒரு பாதுகாப்பு கூண்டு மாதிரி வச்சுக்கோங்க. பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன சொல்லி கேட்டீங்க அப்படின்னா முருங்கை மரம் வச்சுக்கலாங்க. இந்த அளவு குச்சி வெட்டி வச்சிங்க அப்படின்னா அழகாக வந்துட்டு மரம் சீக்கிரமாக பெருசாயிரும். அதை வந்துட்டு நம்ம கொண்டு போய் விற்று முருங்கை மரத்துலேருந்து கூட ஒரு வருமானங்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துக்க முடியுங்க. அதே மாதிரி கருவேப்பிலை மரம் வச்சாலும் அப்படி தான். கோழி பண்ணைக்குள் கருவேப்பிலை மரம் வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம எந்த உரம் போட மாட்டோம், தண்ணி மட்டுமே ஊற்றிட்டு இருந்தோம்னா போதும். நம்மளுக்கு தேவையான புரோட்டீன் சத்து இருக்கக்கூடிய, அயன் சத்து இருக்கக்கூடிய கருவேப்பிலை அப்படிங்கிறது வந்துட்டு எப்பவுமே நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பண்ணை விழா வந்துட்டு பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா நம்புறேன். மேலும் விவசாய யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்ச அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.